ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னோடய அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த கோயில் திருவிழா தொடங்குனது முடிகிற வரைக்கும் ரெண்டு நாள் இது என்னென்ன நடந்துச்சு இதெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். இது சுற்றூரும் பின்னாடி இருக்கிறதெல்லாம் அம்மனை அப்படியே வரைஞ்சி கூழ் ஊற்றி பொங்கல் வச்சு ரெண்டு நாள் திருவிழா இது. மாரியாத்தா வரைகிறோம்ல வீட்டில், அது போல். இது வந்து எங்கள் பையன், மருமக, பேரன், பெரிய பையன், சின்ன பையன் எல்லாம் ரெண்டு பேரும், இவங்க நாலு பேரும். இவங்க வந்து ஃபேஸ் காட்ட மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு நானே எடுத்தேன். இது வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்த பிறகு உட்காரணுமே அந்த நேரத்தில் எடுத்தது. அங்கே நிற்கிறாங்க பாருங்கள், இதோ அவங்க தான் எங்கள் மருமக. அதுக்கு பக்கத்தில் உட்காந்துன்னு இருக்கிறது எங்கள் பையன், இவர் எங்கள் சின்ன பையன். கோயிலில் என்னடா கூட்டம் இல்லைன்னு பார்ப்பீங்க. கோயிலில் நிறைய கூட்டம். நாங்கள் ப ஒம்பதரை பத்து மணிக்கு போனோம். அதனால் இப்போ எதையும் சரியாக பார்க்க முடியல. எல்லோரும் போயிட்டு இருந்து நட சாத்துற நேரத்துக்கு போயிட்டு வந்தோம். இதுதான் அந்த அம்மா, படவேட்டு அம்மன், கனியம்பாடியில், வேலூர் மாவட்டம் கனியம்பாடி. மதியம் நான் போய் எடுக்க முடியல வீடியோ. எங்கள் சின்ன பையன் வே வேலையாக வெளியே போயிட்டு இருந்தார். வரவே ஒன்பது மணி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே வந்து நாங்கள் சாமி கும்பிட போட்டோம் போனோம். வீட்டிலேயே பொங்கலெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். இதுதான் கோவில். உங்களுக்கு பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கும், ரொம்ப கிராண்டாக செம்மையாக இருக்கும் கோயில். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இது. நான் வந்து என்னோடய ஒர்க்கு ஜாயின் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கோயில் இருந்தது. யாருமே இல்லாத இடத்துல தனியாக ரெண்டு குழந்தைங்கள வச்சுன்னு இங்கே வந்து இருக்கிறோமே நம்ம எப்படின்னு சொன்னப்போ இந்த கோபுரத்தை என்ன என்னோடய கண்ணில் காட்டி நான் இருக்கேன் கவலைப்படாதன்னு சொன்ன மாதிரி இருந்தது. உண்மையாக உங்ககிட்ட சொல்கிறேன்னா இது உண்மை. அதே போல் எல்லாமே பண்ணி வச்சா இந்த அம்மா. இந்த அம்மா வந்து துர்க்கை அம்மன். எங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து எங்கள் குழந்தைங்க நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு நல்லா படிக்க வச்சு பிகாம் எம்காம்னு எல்லாமே படித்தாங்க என் ரெண்டு பசங்களும். இவங்க தான் எங்கள் மருமக. இதை பாருங்கள், இது மாதிரி தான் மாரியாத்தா வரைஞ்சி கும்பிடுவோம். இது வந்து பக்கத்தில் பிள்ளையார் சுற்றிட்டு வராங்க பாருங்கள். இங்கே உங்களுக்கு தண்ணி ஊற்றினா கூட இறங்காத அளவுக்கு கூட்டம் இருக்கும். நாங்கள் லேட்டாக போனதுனால இவ்வளோ கூட்டம் கம்மியாக இருக்குது. இவங்க தான் எங்கள் மருமக. லாஸ்ட்டில் வந்து பார்ப்பீங்க, இது எங்கள் வீடு எங் அப்படின்னு சொல்கிறேனே, அங்கே நிற்கிறாங்களே ஒருத்தர், அவங்க எங்கள் மருமக கிடையாது அவங்கன்னு நினச்சிக்க போகிறீங்க. இப்போ இதோ இங்கே சாமி கும்பிட்றோம் பாருங்கள். இவங்க தான் எங்கள் குடும்பம், எங்கள் பிள்ளை, எங்கள் பெரிய பையன் இவர் பிகாம் எம்காம் முடிச்சிருக்காரு. நல்ல வேலையில் இருக்கார், அக்கௌண்டண்ட்டாக இருக்கா, அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக இருக்கார். இவர் எங்கள் சின்ன பையன் பிஎஸ்சி பண்ணியிருக்காரு.
எங்கள் ப பசங்களை பார்த்தாவே ஊரே மதிக்கும். அந்த அளவுக்கு நல்ல பசங்க எங்கள் பசங்க. பாருங்கள், பெரிய பையன், சின்ன பையன், மருமக, எங்கள் பேரன், இவங்க தான். இவங்க இந்த நாலு பேர் தான் இருக்காங்க. லாஸ்ட்டில் பார்ப்பீங்க, அது வந்து எங்கள் மருமக கிடையாது, இவங்க தான் எங்கள் மருமக. அவங்கெல்லாம் ஃபேஸ் காட்டுறதில்ல. நான் இதையே கஷ்டப்பட்டு எடுத்தேன். எப்படியும் காட்டிடணும், சொல்லணும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு எடுத்தேன். இப்படி தான் சாமி கும்பிட்ணும். அந்த இடத்துல மாரியாத்தா வரைஞ்சி பொங்கலெல்லாம் வீட்டிலேயே எடுத்து வச்சு எடுத்துன்னு போயிட்டு கும்பிட்டுட்டு வந்துடுவோம். அந்த இடத்துல போயிட்டு என்னோடய ஃபேஸே காட்டாமல் இருந்தால் எப்படின்னு கொஞ்ச நேரம் மட்டும் நான் இதை எடுத்தேன். எனக்கு ரொம்ப டல்லாக இருந்த அந்நேரத்துக்கு. இப்போ காலையில் வீடியோ எடுத்தேன். அதை வந்து உங்களுக்கு எங்கள் வீடு இதுதான்.
ஜெய் ஜெய் கொய்.
அங்கே தெருவில் ஒரு பொண்ணு பார்ப்பீங்க, அது எங்கள் பொ நாங்கள் தான் எங்கள் மருமகன்னு நினைக்கக்கூடாதுன்ட்டு இந்த வீடு தான் எங்கள் வீடு.
இவர் தான் எங்கள் சின்ன பையன். எங்கள் பேரன் ஓடுறான் பாரு, ஓடு ஓடுன்னு ஒரு இடத்துலயே இருக்க மாட்டான்.
அது வந்து வேறு எங்கள் தெருவில் லாஸ்ட்டாக இருக்கிறவங்க சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
அழகாக அழகாக சாமி.
எங்கள் வீட்டாண்ட வீதி உலா வந்த கரகம் இதுதான் சொன்னேன். எங்கள் வீடுன்னு சொல்லிட்டு எங்கள் தெரு எங்கள் வீடுன்னு சொன்னால் அந்த லேடி வந்து எங்கள் வீடு கிடையாது, எங்கள் எதிர் கொஞ்சம் தூரம் தள்ளி எங்கள் பேரன் அதோ நிற்கிறான் பாருங்கள், அந்த இடம்தான் எங்கள் வீடு. இவங்க எங்கள் மருமக இல்லை, ஃபஸ்ட்டு காட்டின அவங்க தான் எங்கள் மருமக. நீங்கள் எங்கள் வீடுன்னு சொல்லவே எங்கள் மருமக இவங்க தான் நினச்சிப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் உங்கள்கிட்ட காட்டினேன். அவங்க தான் எங்கள் மருமக. நல்ல மாதிரி சாமி கும்பிட்டு முட்டாச்சு முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.